Akilam News நேயர்களுக்கு வணக்கம். அகிலம் நியூஸின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். முக்கிய அமைச்சு பதவி வகிக்கும் அரசியல்வாதியை கைது செய்ய நடவடிக்கை. மஹிந்தவிற்கு தொடரும் கொலை அச்சுறுத்தல் அம்பலப்படுத்திய நாடாளுமன்ற உறுப்பினர். தமிழரசு கட்சியின் குத்துவெட்டு பதவி மோதல்களால் இந்த இழப்பு கடுமையாக சாடும் இராஜாங்க அமைச்சர். ரணிலுக்கு ஆதரவாக கொழும்பு கோட்டைக்கு களமிறங்கிய அரசியல் பிரதிநிதிகள். அத்துமீறி நுழைந்த திருடர்கள் ரயில்வே ஊழியர்களுக்கு நேர்ந்த அதிர்ச்சி சம்பவம். நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் உட்பட மூவருக்கு அழைப்பாணை. ஞானசார தேரருக்கு நீதிமன்றம் விடுத்துள்ள உத்தரவு. யாழில் இடம்பெற்ற விபத்தில் தமிழ் காவல்துறை உத்தியோகத்தர் உயிரிழப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பாடசாலை முதலாம் தவணை கல்வி அமைச்சின் அறிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக செயல்படும் அமைச்சர் ஒருவரை கைது செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. குறித்த அமைச்சருக்கு எதிராக ஆதாரங்கள் வலுவாக இருந்த போதும் அவரின் கைது நடவடிக்கை கடும் அழுத்தம் காரணமாக தடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. சர்ச்சைக்குரிய அமைச்சர் ஜனாதிபதியின் பாதுகாப்பு ஆலோசகர் சாகல ரட்நாயக்கவை சந்தித்து கைது செய்வதை தடுக்குமாறு கோரிக்கை விடுத்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. விசாரணையின் போது கைது செய்வதற்கான போதிய ஆதாரங்கள் உள்ளதாகவும் போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல இவ்வாறு சட்டத்தை ஏமாற்றிய போதிலும் கைது செய்யப்பட்டு ஏழு மாதங்களின் பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்காவின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு இன்னமும் கொலை அச்சுறுத்தல் இருப்பதாக பொதுஜன பெரமுன தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து ஒன்பதில் யுத்தத்தை வெற்றி கொண்டதன் காரணமாக இவ்வாறு அச்சுறுத்தல் இருப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த விடயத்தினை பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் திஸ்ஸ குட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். தேர்தல் பிரச்சார பேரணியொன்றில் உரையாற்றும் போது இதனை குறிப்பிட்ட அவர், இறுதிப் போரை இராணுவ ரீதியாக தோற்கடிக்கப்பட்ட போதிலும் அவருக்கான அச்சுறுத்தல் முற்றாக முடிவடையவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் ராஜபக்சவின் பாதுகாப்பை திரும்பப் பெறுவது அல்லது தேர்தலுக்கு பின்னர் அவரை அவரது உத்தியோகபூர்வ இல்லத்தில் இருந்து வெளியேற்றுவது போன்ற நடவடிக்கைகள் அவரை படுகொலை அச்சுறுத்தலுக்கு ஆளாக்கும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அரகலி என்ற காலிமுகத்திடல் போராட்டத்தின் போது பிரதமர் அலுவலகம் மீதான தாக்குதலின் போது ராஜபக்சவை கொல்லும் திட்டம் இருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை திருகோணமலை கடற்படை தளத்துக்கு அழைத்து செல்லப்பட்டதன் காரணமாகவே ராஜபக்ச உயிர் தப்பியதாகவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தமிழரசு கட்சிக்குள் ஏற்பட்ட குத்துவெட்டுகளும் பதவி மோதல்களும் பல்வேறு இழப்புகளை ஏற்படுத்தியுள்ளது. ராஜாங்க அமைச்சரும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவருமான சிவனேசதுரை சந்திரகாந்தன் குற்றம் சாட்டியுள்ளார். கிழக்கு மாகாணத்தில் தமிழரசு கட்சியை புறந்தள்ளி அனைத்து தமிழ் கட்சிகளும் தன்னுடன் இணைந்து செயல்பட முன்வருமாறு அழைப்பு விடுத்துள்ளார். மட்டக்களப்பு கூழாவடியில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் ஏற்பாட்டில் நேற்று நடைபெற்ற கூட்டத்தில் உரையாற்றும் போது இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். வடக்கில் மாகாண சபையில் தமிழரசு கட்சிகளுக்குள்ளும் ஏற்பட்ட குத்துவட்டுகளும் பதவி மோதல்களுமே பல்வேறு இழப்புகளை சந்தித்து பெற்றுக்கொண்ட மாகாண சபையினை இல்லாமல் செய்த சதிகார கும்பலே அது. இவர்களெல்லாம் சஜித் பிரேமதாசவுக்கு பின்பாக நிற்பதனால் இவர்களின் கோரிக்கைகளை கிழக்கு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நாங்கள் ஒட்டுமொத்த கிழக்கு மாகாணத்தின் அதிகாரத்தினையும் கைப்பற்றி ஜனாதிபதியின் நிறைவேற்று அதிகாரத்தினை பயன்படுத்தி அவரை கொண்டு கிழக்கு மாகாண சபையினை நாங்கள் கைப்பற்ற வேண்டும். நாடாளுமன்ற தேர்தலிலும் நாங்கள் பெரும் கூட்டணி அமைக்க வேண்டும். அதற்கு முன் ஆயத்தமே அம்பாறையில் நடைபெற்ற கூட்டம். முன்னாள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திரநேரு சந்திரகாந்தன், ஈபிடிபி முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சங்கர், சில மாகாண சபை உறுப்பினர்களும் வந்தார்கள். இவர்களை எல்லாம் இணைத்து ஒரு கூட்டணி அமைக்கலாமா என்று சிந்திக்கின்றோம் என சிவனேசதுரை சந்திரகாந்தன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்காக நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க, ஜனாதிபதியின் ஆலோசகர் சாகல ரட்நாயக்கா, ரவி கருணாநாயக்க ஆகியோரின் தலைமையில் கொழும்பு மாவட்ட மக்களுக்கு தெரிவிக்கும் துண்டு பிரசுரம் வழங்கும் நிகழ்ச்சி ஒன்று இடம்பெற்றுள்ளது. கொழும்பு மணிக்கூட்டு கோபுரத்துக்கு அருகாமையில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த வேலை திட்டம் கோட்டை தொடருந்து நிலையம், கோட்டை பிரதான பேருந்து நிலையம், பஸ்தியன் மாவத்தை, போதிராஜா மாவத்தை பிரதான வீதி, ஹெட்டி வீதி, ஐந்துலாம்பு சந்தி உட்பட ஒவ்வொரு வீதியிலும் முன்னெடுக்கப்பட்டது. அதில் கொழும்பு கோட்டை வர்த்தக சமூகத்தினர் உட்பட பெருந்திரளான மக்கள் கலந்து கொண்டுள்ளனர். இந்த வேலை திட்டத்தை இரண்டு நாட்களுக்கு நடத்த திட்டமிடப்பட்டிருந்த போதிலும் கொழும்பு நகரில் யாரும் எதிர்பார்க்காத வகையில் முதல் நாளிலேயே பெரும் மக்கள் கூட்டம் அலைமோதியுள்ளது. மேலும் கொழும்பு கோட்டையை அண்மித்த பகுதிகளில் வரவேற்பு நிகழ்வுகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ரத்மலானை ரயில் நிலையத்துக்குள் அத்துமீறி நுழைந்த திருடர்களின் கத்திக்குத்து தாக்குதலில் ரயில்வே பாதுகாப்பு பிரிவின் உப பரிசோதகர் காயமடைந்துள்ளதாக கல்கிசை போலீசார் தெரிவித்தனர். ரத்மலானை ரயில் நிலையத்துக்குள் அத்துமீறி நுழைந்த திருடர்கள் இருவர் ரயில் பெட்டிகளின் உதிரி பாகங்களை திருடி செல்ல முயற்சித்த போது அதனை கண்ட ரயில்வே பாதுகாப்பு பிரிவின் உப பரிசோதகர் ஒருவர் திருடர்களை பிடிக்க முயன்றுள்ளார். இதன்போது ரயில்வே பாதுகாப்பு பிரிவின் உப பரிசோதகர் ஒருவர் திருடனின் கால்களை இறுக்கமாக பிடித்துக் கொண்டுள்ளார். பின்னர் குறித்த திருடர்கள் இருவரும் ரயில்வே ஊழியரை கத்தியால் குத்தி காயப்படுத்தி அங்கிருந்து தப்பி செல்ல முயன்ற போது ரயில்வே பாதுகாப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டு கல்கிசை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இதனையடுத்து காயமடைந்த ரயில்வே ஊழியர் சிகிச்சைக்காக கொழும்பு தெற்கு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
தேர்தல் சட்டத்திட்டங்களை மீறிய குற்றச்சாட்டில் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் உட்பட மூவருக்கு அழைப்பாணை அனுப்பப்பட்டுள்ளது. வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி பகுதியில் கடந்த ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்க கோரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் பிரச்சார நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது சம்பவ இடத்துக்கு வந்த மருதங்கேணி பொறுப்பதிகாரி தலைமையிலான போலீசார் துண்டு பிரசுரங்களை பறிமுதல் செய்தனர். இதன் பிரகாரம் தேர்தல் சட்டத்திட்டங்களை மீறிய குற்றச்சாட்டின் பேரில் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன், சற்குணதேவி ஜெகதீஸ்வரன், செல்வராசா உதயசிவம் ஆகிய மூவர் மீதும் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு எதிர்வரும் பதினெட்டாம் தேதி நீதிமன்றம் வருமாறு அழைப்பாணை அனுப்பப்பட்டுள்ளது. கலப்புடத்தை ஞானசார தேரரால் பலவந்தமாக கைப்பற்றப்பட்டதாக கூறப்படும் கொழும்பு பம்பலப்பிட்டியவில் அமைந்துள்ள நூறு மில்லியன் ரூபாய் பெறுமதியான வீட்டையும் சொத்துக்களையும் உடனடியாக விடுவிக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதன்படி சட்டவிரோதமான முறையில் கைப்பற்றப்பட்ட சொத்துக்களை உடனடியாக விடுவிக்குமாறு ஞானசார தேரர் மற்றும் பிரதிவாதிகள் இருவருக்கு கொழும்பு மேலதிக நீதவான் பெசன் அமரசிங்க உத்தரவிட்டுள்ளார். இந்த உத்தரவை மீறினால் நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுக்கப்படும் என நீதவான் எச்சரிக்கை விடுத்துள்ளார். பம்பலப்பட்டியில் அமைந்துள்ள இந்த வீடு தனது எண்பத்தி இரண்டு வயதான உறவினரான சுமித்ரா சேனாநாயக்கவினால் தமக்கு வழங்கப்பட்டதாக ஏக்கல பிரதேசத்தைச் சேர்ந்த இனோகா சந்திமா சேனாநாயக்க என்பவர் தாக்கல் செய்த வழக்கிலேயே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. யாழில் இடம்பெற்ற விபத்தில் தமிழ் காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் யாழ்ப்பாணம் ஊர்காவல்துறை பகுதியில் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. தெல்லிப்பளை காவல் நிலையத்தில் கடமையாற்றும் புங்குடுதீவு பகுதியைச் சேர்ந்த கண்ணதாசன் எனும் காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவரே உயிரிழந்துள்ளார். வேலணை பகுதியிலிருந்து அராலி சந்தியை நோக்கி மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த வேளை மற்றுமொரு மோட்டார் சைக்கிளுடன் மோதி எதிரே வந்த ஜேசிபி வாகனத்தினுள் அகப்பட்டு சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். விபத்து தொடர்பில் ஊர்காவல்துறை காவல்துறை விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பாடசாலை முதலாம் தவணையின் கற்றல் நடவடிக்கைகளை இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபதாம் தேதி ஆரம்பிப்பதற்கு திட்டமிட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்தவினால் வெளியிடப்பட்ட விசேட அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள Akilam News ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.